காதல் நீதானா, காதல் நீதானா, உன்னை காணத்தான் கண்கள் கொண்டேனா.
ஏங்க, இன்னும் ராதா தேவாவை கூட்டிகிட்டே வரல. ஏதாவது பிரச்சனை என்னமோ? ஒரு ஃபோன் பண்ணி கேக்கிட்டா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா. அதெல்லாம் என்ன பிரச்சனையா இருக்க போகுது? எல்லாத்தையும் ராதா பாத்துக்குவா. அவ இந்த வீட்டோட மருமக. எல்லா பிரச்சனையும் தாண்டி அவ குழந்தையாளோட கல்யாணத்தை அவன் தானே பார்க்கணும். அதெல்லாம் ஒண்ணு நீ கவலைப்படாத.
அவளுக்கு ஒண்ணுன்னா எல்லாம் வக்காலத்து வாங்கிட்டு வராங்க. எப்படிதான் அவ எல்லாத்தையும் மயக்க வச்சிருக்காளோ தெரியல. இந்த விஷயம் மட்டும் நம்மளுக்கு ஒரு துளி புரிய மாட்டேங்குது.
அம்மா ராதா.
அப்பா, என்னை எதுக்கு திடீர்னு வர சொன்னீங்க? என்ன ஏதுன்னு புரியல. இங்க வந்து உங்களை பார்த்தோன்னே தான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
தேவா, உனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். உனக்கு அது முன்னாடியே தெரியும். ஆனாலும் நீ அப்பா வாயிலிருந்து கேட்கணும்ல.
<laughs> என்னப்பா திடீர்னு புதிர் போட்டெல்லாம் பேசுறீங்க? என்ன விஷயம் சொல்லுங்கப்பா.
உனக்கும் குமாருக்கும் கல்யாணம் நிச்சயம் பண்ணியாச்சுமா.
அப்பா, என்ன சொல்றீங்க? நீங்க நீங்களா சொல்றது? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீங்க கேட்கல. நீங்களா முடிவு பண்ணிட்டீங்களா?
இல்லம்மா, நான் எதிர்பார்த்த அத்தனை குணமும் குமார்ட்ட இருக்கு. ரொம்ப நல்ல பையன், சுயமரியாதை இருக்கிற பையன், கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேறுவான். இந்த மாதிரி பையன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
அண்ணி, என்ன இதெல்லாம்? தேவா, எல்லாமே சரி சரின்ட்டு போ. உன் கல்யாணம் கண்டிப்பா கார்த்திக் அண்ணா கூட தான் நடக்கும், சரியா?
என்னாச்சுமா, உன் முகத்துல சந்தோஷமா தெரியல?
அது எப்படி தெரியும்? என்னதான் இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷ வீட்டுக்கு போகணும். இன்னும் அப்பா கூடயே இருக்க முடியுமா?
தேவா, அதுக்காமா நீ கவலைப்படுற?
பரவாயில்லையே குமார், உனக்கு சாரியெல்லாம் செலக்ட் பண்ண தெரியுமா? நான் உன்னை என்னமோ நினைச்சேன் போ. <laughs> அண்ணா நீங்க வேற, எனக்கு எப்படி சாரி எல்லாம் செலக்ட் பண்ண தெரியும்? நான் சும்மா கூப்பிட்டாங்களேன்னு கூட வந்தேன். அது மட்டும் இல்ல, தேவாக்கு சாரி எடுக்கிறனா அவளுக்கு பிடிச்சதை எடுத்துக்கட்டும். நான் இதுல எதுவும் சொல்றதுக்கு இல்லைண்ணா. சரி, நீ இங்க பாரு, நான் போய் என் ஆளுக்கு அங்க பாக்குறேன். அண்ணா, உங்களுக்கு ஆள் இருக்கா? பாத்தீங்களா, சொல்லவே இல்ல. சொல்றேன் சொல்றேன், எல்லாம் நேரங்காலம் வரும்போது தானா உனக்கு தெரியும்.
ஏ ரேஷ், இந்த சாரி எனக்கு எப்படி இருக்கு? இந்த சாரி உனக்குனே அமைச்ச மாதிரி இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கா இந்த சாரியில. <laughs> நிஜமாவா சொல்ற? அவ்வளோ அழகா இருக்கேனா? ஆ ஆமா ஆமா. ஈஸ்வே, அங்க பாரு, அங்க நிக்கிறது எனக்கு என்னமோ பார்த்தா குமார் மாதிரியே தெரியுது. ஆமாண்டி, எனக்கும் பார்க்க குமார் மாதிரியே தெரியுது. குமார் எதுக்கு இங்க வந்தான்? அத நீ தான் சொல்லணும். இங்க என்ன பண்றான்? அவனை கூப்பிட்டதுக்கு தான் வரலன்னு சொன்னா நீ சொன்ன. இருக்கட்டும் இருக்கட்டும், இப்பவே போய் என்னன்னு கேக்குறேன். குமார், நான் கூப்பிட்டதுக்கு நீ வரலன்னு சொன்ன, இப்ப எதுக்கு இங்க வந்திருக்க?
ஓ பேப்ஸ், நீ இங்க தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்தேன்.
எனக்கா?
ஹே கமான், உனக்கு இல்லாம நான் வேற யாருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன்? அது மட்டும் இல்ல, உனக்கே தெரியும்ல எனக்கு இந்த ஷாப்பிங் அதெல்லாம் சுத்தமா ஒத்தே வராது. அதனால தான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
How so sweet. நான் உன்னை போய் தப்பா நினைச்சினேன்டா. நீ எனக்காக தானே வந்திருக்க. சரி வா, நம்ம போய் ஏதாவது ஷாப் பண்ணுவோம். நான் எடுத்திருக்க சாரி எல்லாம் உனக்கு காட்டுறேன். எது எனக்கு செட் ஆகும் நீயே பார்த்து சொல்லு.
அடடடடா, காரியம் இப்படி கைகூடி வர நேரத்துல இப்படி வந்து மாட்டிக்கிட்டனே. இவகிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது? ஏ கருப்பி, நீ இங்கதான் இருக்கியா?
இங்க பாரு குமார், சும்மா சும்மா என்ன கருப்பின்னு சொன்ன நல்லா இருக்காதாமா. இங்க பாரு ஸ்ரீ, நான் உனக்காக தான் வந்தேன். தேவையில்லாம குமார் என்ன பேச வேண்டாம்னு சொல்லு. எப்ப பாரு கருப்பி கருப்பின்னு கூப்பிடுறாரு. என்னை பார்த்தா அவருக்கு எப்படி தெரியுது? சரி சரி, நீ கோவப்படாத, நான் பேசிக்கிறேன். ஆமா, கோவப்படுறாங்க. எப்ப பாரு குமார் இப்படியே பேசிட்டு இருக்காரு. நான் எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நீ கண்டிக்கவே மாட்டேங்கிற. குமார், எதுக்கு இப்ப இப்படி பேசிட்டு இருக்கீங்க? இனிமேல் கருப்பி நல்லா சொல்லாதீங்க. ஸ்ரீ. என்னப்பா? நீ குமார் கூடயே ஷாப்பிங் முடிச்சிட்டு ஹாஸ்டல் வா, நான் கிளம்புறேன். ஏய் துளசி, துளசி நில்லுடி. குமார், எதுக்கு இப்படி பண்றீங்க? அவளை எப்ப பாரு நீங்க ஹர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. இது உங்ககிட்ட எனக்கு சுத்தமா பிடிக்கல.
சரி விடு, நான் சும்மா விளையாட்டுக்கு பேசுறேன். துளசிக்கு ஆவுனா கோவம் வந்துருது.
ம் சரி சரி, நானும் கிளம்புறேன்.
ஹே பேட்ஸ், நீ தானே ட்ரெஸ் எடுக்கணும், ஷாப்பிங் முடிச்சுட்டு போலான்னு சொன்ன. இப்போ திடீர்னு கிளம்புறேங்கிற. நான் உனக்காக தானே இங்க வந்திருக்கேன்.
ஹா, என்ன பண்றது? நான் துளசி கூட ஹாஸ்டல் போயிட்டேன்னா பரவாயில்ல. அதுக்காக தான் குமார், உன்னை விட்டுட்டு போகணும்னு எனக்கு என்ன ஆசையா?
சரி, நான் கிளம்புறேன்.
ம் சரி, miss you.
Miss you too Kumar, bye.
ஓ, எப்படியோ ஒரு கண்டத்துல இருந்து தப்பிச்சிட்டோம்.
குமார், கொஞ்சம் இங்க வாப்பா. ஏன் மாப்பிள்ள, கல்யாணத்துக்கு இங்க துணி எடுக்காம அங்க போய் தனியா நின்று என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க பொண்டாட்டிக்கு என்ன சீலை பிடிக்கும், என்ன மாதிரி போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்து எடுங்க.
ஆ சரிங்க அத்தை. தேவா, உங்களுக்கு லெஹங்கா ஓகே தானே?
அது
குமார், இந்த லெஹங்கா எப்படி இருக்கு? இது தேவாக வச்சு பார்ப்போம். வாவ் தேவா, இந்த லெஹங்கால ரொம்ப அழகா இருக்க.
Thanks Kumar, எனக்கும் இந்த லெஹங்கா ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அப்போ இதையே எடுத்துக்கிறேன். அப்பா, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு?
இது
இது ரொம்ப அழகா இருக்குமா? உனக்கு இந்த ரெட் கலர் ரொம்ப அழகா சூட் ஆகுது. உனக்கு இது பிடிச்சிருந்தா இதையே எடுத்துக்கலாம்.
ஏங்க
கொஞ்சம் இருமா.
சரி குடு தேவா, இதை கொண்டே பில் போட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரி.
அம்மா தேவா, முகூர்த்தத்துக்கும் சீலை எடுக்கணும், அதையும் போய் பார்த்துருவோமா?
ஆ சரிங்கப்பா.
ஏங்க நாம எதுக்கு அங்க பொண்ணு மாப்பிள்ளையோட போய் தொந்தரவா இருக்கணும்? நாமெல்லாம் இங்கேயே இருக்கலாம். தேவாவும் குமாரும் மட்டும் போய் பார்த்துட்டு வரட்டும். என்னப்பா சரிதானே?
ஆ சரிதான் அத்தை.
தேவா, நீ போய் உனக்கு எந்த சீலை பிடிக்குதோ பார்த்து எடுத்துட்டு வா.
அப்பா, நீங்களும் என் கூட வரீங்களா?
ஆ
இல்லைம்மா, நீயும் மாப்பிள்ளையும் போய் எடுத்துட்டு வாங்க. உங்க அப்பா வேணா உனக்கு தனியா ஒரு சீலை எடுத்து வைக்கட்டும், சரியா?
ம் சரி சித்தி.
அதான்
அத்தை,
நீ எங்கம்மா போற? நீ இங்கேயே இரு, நாமெல்லாம் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்.
மேடம், நீங்க எந்த மாதிரி சாரி பாக்குறீங்க?
கல்யாணத்துக்கு நல்ல முகூர்த்த சாரியா காட்டுப்பா.
ஆ சரிங்க ஐயா. அம்மா கலருக்கு ரெட்டு நல்லா எடுப்பா இருக்கும்.
<laughs> அதெல்லாம் சரிதான், ஆனா நாங்க லெஹங்கா ரெட் கலர்ல எடுத்துட்டோம், அதனால வேற கலர்ல சாரி காட்டுங்க.
அம்மா, இந்த சாரியை வச்சு பாருங்க.
வாவ், நல்லா இருக்கு.
இந்த சாரி எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை.
என்னது இது? இந்த சாரி வேண்டாப்பா, வேற காட்டு.
சார், இந்த சாரியை பாருங்க. இது காஞ்சிபுரம் பட்டு, அம்மாக்கு கண்டிப்பா எடுப்பா இருக்கும்.
ஆ, இது கூட நல்லா இருக்கே.
அட என்ன சார், எது எடுத்து கொடுத்தாலும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆ, காசு கொடுத்து எடுக்க வந்தது நாங்க, எங்களுக்கு தெரியும். தேவையில்லாத பேச்செல்லாம் வச்சுக்காத. முதல்ல சீலி எடுத்து காட்டுறது மட்டும்தான் உன் வேலை. அந்த வேலையை மட்டும் செய்.
<laughs> குமார், கோபப்படாதீங்க. ஏதோ சின்ன பையன் தெரியாம பேசுறான். நீங்க எதுக்கு அவனுக்கு சரிசமமா நின்னு வம்பிழுத்துட்டு இருக்கீங்க? கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க.
ஆ
சரி சரி, அதை விடுப்பா. எனக்கு சாரி எடுத்து கொடு பாப்போம்.
இந்த சாரியும் வேண்டாம், வேற ஏதாவது காட்டுப்பா. புது கலெக்ஷனே உங்க கடையில் இல்லையா என்ன? சரி இரு, நானே வந்து பாக்குறேன்.
சார், உண்மையிலேயே இந்த சாரி ரொம்ப அழகா இருக்கு. மேமுக்கு கண்டிப்பா எடுப்பா இருக்கும். கொடுங்க, வச்சு பாப்போம்.
<laughs> உண்மையிலேயே தேவா, இந்த சாரி உனக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளோ அழகா இருக்க. ஏப்பா, இந்த சாரியை பில் போட்டுரு. கார்த்திக் அண்ணா, உங்க டேஸ்ட் உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கு.
சரி சார், வேற ஏதாவது பாக்குறீங்களா?
இல்லப்பா, வேற ஒன்றும் வேண்டாம். நாங்க வேணுங்கிறத மெதுவா வந்து பாத்துக்கிறோம். இன்னைக்கு நல்ல நாள் சொல்லி தான் இன்னைக்கு பார்க்கலான்னு வந்தோம்.
ஆ சரிங்க சார், நான் பில் கவுண்டருக்கு அனுப்பிடுறேன். நீங்கள் பில் பே பண்ணிட்டு வாங்கிக்கோங்க.
ஆ சரி.
என்னம்மா தேவா, துணியெல்லாம் பிடிச்சிருந்துதா? எல்லாம் உனக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து எடுத்துக்கிட்டல?
ஆப்பா, எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாம் மாப்பிள்ளையே பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்தாரு. எனக்கு எந்த சிரமமும் இல்லைப்பா. சரி, கிளம்பலாமா?
ரொம்ப சந்தோஷம்ப்பா. என் பொண்ணுக்கு எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக எல்லாம் பார்த்து எடுத்து கொடுத்துருக்க. இதை கேட்கும்போது எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
உண்மைய சொல்லணும்னா தேவாதான் ரொம்ப கொடுத்து வச்சவ. உன்ன மாதிரி ஒரு பையன் கிடைக்க.
என்ன சொல்றாங்க இவங்க? நான் என்ன எடுத்து கொடுத்தேன்? ஒருவேளை நல்லா இருக்குன்னு சொன்னதான் சொல்லுவாங்களாட்டிருக்கு. நம்மளும் சரி சரின்னு மண்டையாட்டி வைப்போம், அதான் நமக்கு நல்லது. மாமா.
ஆ என்னப்பா?
மாமா, தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலையெல்லாம் நிறைய இருக்கு. நான் இப்ப கிளம்பணும்.
என்னப்பா அதெல்லாம்?
வள்ளி, அவரு இதை விட முக்கியமான வேலை இருக்குன்னா கண்டிப்பா இம்பார்ட்டண்டா தான் இருக்கணும். விடு, அதான் நாம இருக்கோம்ல, நம்ம பாத்துக்கலாம். சரிங்க மாப்பிள்ள, நீங்க போயிட்டு வாங்க.
சரிங்க மாமா.
சொல்லுங்க சார், என்ன வேணும்? நாங்க எங்க வீட்டு புள்ள கல்யாணத்துக்கு துணி எடுத்திருந்தோம், சாரியும் லெஹங்காவும். அட ஆமா சார், இப்பதான் கொண்டு வந்து பையன் கொடுத்துட்டு போனான். இருங்க.
சார், உண்மையை சொல்லணும்னா நீங்க உண்மையிலேயே கொடுத்து வச்சவரு.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா மேடம், உண்மையிலேயே உங்க மாப்பிள்ள தங்கமான மாப்பிள்ள. உங்க பொண்ண அப்படி தாங்குறாரு. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸையும் வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தாரு. நான் கூட பார்த்தனே, நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு ஒவ்வொரு தடவையும் கேர் எடுத்து சொல்றாரு.
ரொம்ப சந்தோஷங்க.
சரிப்பா, எவ்வளோ ஆச்சு? முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சு சார்.
இந்தாங்க.
ரொம்ப சந்தோஷம் சார். என்ன இன்னும் மாப்பிள்ளைக்கு துணி எடுக்கலையாட்டிருக்கு? நீங்க கையோட இங்கேயே எடுத்துடலாம்ல.
பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஒன்றா தான் எடுக்கலான் இருந்தோம். அதுக்குள்ள மாப்பிள்ளைக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்கான், அதனால இன்னொரு நாள் வந்து நான் எடுத்துக்கிறேன், இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதனால தான் சரி எங்கள் வீட்டு பிள்ளைக்கு மட்டும் எடுத்துட்டு போயிடலான்னு வந்தோம்.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். உங்க மாப்பிள்ளைகிட்ட சொல்லுங்க, நம்ம கடையிலேயே வந்து எடுக்க சொல்லுங்க, டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். <laughs> சரிப்பா சரிப்பா, எல்லாம் பண்ணிக்கலாம். சரி, நாங்க கிளம்புறோம். ஆ வா வாங்க சார்.
அடடடடா, சை, என்ன வெயில் என்ன வெயில், இந்த வெயில் மண்டைய பொளக்குது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்கே ஹாஸ்டலுக்கு வரக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. எஸ்டி, உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டா? எனக்கு என்னமோ குமார் அங்கே உனக்காக தான் வந்தான்னு தோணவே இல்லடி. ஏன் ஏன் அப்படி சொல்கிற? அவன் தான் அவ்வளோ கிளியராக சொன்னான்ல, உனக்காக தான் இங்கே வந்தானே. எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்துட்டு கடைசியில் நீ இப்படி பேசுகிற. ஓஹோ, ஒரு வேளை உன்னை கருப்பின்னு சொன்னதுனால அவன் மேலே உனக்கு கோவம் வந்துடுச்சா என்னமோ. ஆ ஆமாடி அம்மா, எனக்கு குமார் மேலே கோவம் வர வேண்டியதான் பாக்கி. நான் தான் பேச வேண்டியதை குமார்கிட்டயே சொல்லிட்டு வந்துட்டேனே, அப்புறம் எதுக்கு நான் கோவப்படணும்? ஏதோ என் மனசில் பட்டதை சொன்னேன், அதுக்கப்புறம் உன்னோட விருப்பம். அட குமார், ஹலோ.
ஹே பேப்ஸ், என்ன பண்ற? ஹாஸ்டல் போயிட்டியா? போயிட்டு ஒரு கால் பண்ண மாட்டியா என்ன?
ச்சே, எவ்வளோ அக்கறையாக விசாரிக்கிறான். இவனை போய் இந்த துளசி சந்தேகப்படுறா.
ஹே பேப்ஸ், என்ன ஒன்றும் பேச மாட்டேங்கிற?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் இப்போ தான் ஹாஸ்டல் வந்தோம், டயர்டாக இருந்தது.
சரி சரி சரி, நீ ரெஸ்ட் எடு, அப்புறம் நம்ம பேசலாம்.
இல்லை இல்லை சொல்லு.
பேப்ஸ், இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தது தெரியுமா? எங்கள் ஆஃபீஸில் முக்கியமான மேடம் சார் எல்லாம் இன்னைக்கு அங்கே ஷாப்பிங் வந்திருந்தாங்க. கரெக்டாக என்னை பார்த்துட்டாங்க. ஏன் வந்த, எதுக்கு வந்துன்னு ஆயிரத்தெட்டு கொஸ்டின். என்னால் சமாளிக்கவே முடியல போ.
அப்புறம் சொல்ல வேண்டியதானே, நான் என் கேர்ள் ஃப்ரெண்டுக்காக வந்தேனே.
என்னை எங்க பேச விட்டாங்க? அவங்களே தான் பேசிட்டு அப்புறம் கிளம்பி போயிட்டாங்க.
ம்.
சரி பேப்ஸ், சரி நீ பாரு, நம்ம அப்புறம் ஃப்ரீ ஆயிட்டு பேசலாம். பேசுறதா கண்டிப்பா மீட் பண்றோம். எப்ப வீட்டுக்கு வர?
குமார், வீட்டுக்கு வரேன்டா, கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருக்குமா.
சரி சரி, வேலையை முடிச்சிட்டே வா. ஓகே பாய்.
ம், பாய். குமார் எவ்வளவு அக்கறையாக கால் பண்ணி கேட்குறான். அவன் அங்கே நடந்த இன்சிடெண்ட்டை கூட என்கிட்ட மறைக்காம சொல்கிறான். ஆனால் இந்த துளசி எதுக்கு தான் குமார் மேலே சந்தேகப்படுறானே தெரியல. என் மேலே எவ்வளோ லவ் அவனுக்கு.